இந்த ஆன்லைன் சூதாட்டத்தினால பல இளைஞர்கள் வந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழக்கிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதை ஏன் அரசாங்கம் தடுக்க மாட்டேங்குது? பேங்குகளுக்கு போனோம்னா சலானை புள்ள பண்ண பார்த்தோம்னா ஹிந்தி இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, தமிழை காணா. எங்கே தேடினாலும் நம்மளுக்கு தெரிஞ்ச மொழி என்ன மொழிங்க? தமிழ் மொழி தானே. ஹிந்தி தெரியுமா நம்ம மக்களுக்கு? இங்கிலீஷ் தெரியுமா? ஏன் தமிழ் எங்கே போச்சுங்க? தமிழை ஒழிக்கலான்னே முடிவு பண்ணிட்டீங்களா? தேங்காய் எண்ணெயை எதுக்கு அரசாங்கம் வந்து கொடுக்காம பாமாயில் எதுக்கு ரேஷன் கடையில் கொடுக்குறீங்க? அங்கே வேலை பார்க்குறவங்க பூரா வெளியூர்காரனாகவே வெளி மாநிலத்துக்காரங்களாவே இருக்கிறாங்க. தமிழ்நாடுல நம்ம ஆளுகளை பார்க்கவும் முடியல. மூளை மூளைக்கு எங்கே பார்த்தாலும் சாராய கடைங்க. இந்த சாராயத்தை குடிச்சு போட்டு அங்கங்கே இளைஞர்கள் விழுந்து கிடக்குறாங்க. நிறைய வீட்டுகளில் இதனால் குடும்ப பிரச்சனைகள் நிறைய இருக்குதுங்க. இளைஞர்கள் வந்து ஆண்மை இழக்கக்கூடிய செயல் இந்த சாராயத்தினால் இருக்குது. உடம்பு கெடுதல் இருக்குதுங்க. தமிழ் நல நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த தலைப்பை எடுத்துக்கிட்டு நம்ம கருத்தை சொல்ல போகிறோம்னா, இந்த சமுதாயத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கு மக்களுக்கு வந்து நிறைய நோய்கள், என்னென்ன நோய்கள் வருதுன்னே தெரியல. இவங்களுடைய மக்களுடைய பெரும்பாலான சம்பாதிக்கக்கூடிய பணம் பூரா மருத்துவத்துக்கே செலவிடுறாங்க. யாரும் மாத்திரையை பயன்படுத்தாமல் இல்லை. காரணம் என்னங்கன்னா, நம்ம உங்கிற உணவில் நிறைய விஷப்பொருட்கள் நிறைய சேர்ந்துருச்சு. இதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் பொருட்கள்னால நிறைய கெடுதல்கள் இருக்குது. ஏன் நம்ம வந்து கண்ட கண்ட எண்ணெயை உபயோகப்படுத்தி நம்ம உடம்பை கெடுத்துக்கணும்? தேங்காய் எண்ணெய் அருமையான எண்ணெய், சத்தான எண்ணெய். தேங்காய் நம்ம நாட்டில் நிறைய விளையுது. தேங்காய் விவசாயிகள் வந்து தேங்காய் வந்து விலை கிடைக்கலன்னு நினச்சிட்ருக்கிறாங்க. நம்ம கண்ட கண்ட எண்ணெயை உபயோகப்படுத்தாமல் தேங்காய் எண்ணெயை உபயோகப்படுத்த சொல்லி மக்களை நம்ம வந்து கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாமாயில வந்து அரசாங்கம் வந்து வெளியிருந்து இறக்குமதி பண்ணி வெளிநாட்டு பொருளை இங்கே விற்கிறத விட நம்ம விவசாயிகள் உற்பத்தி பண்ணுற தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடையில் மற்ற மக்களுக்கு புழங்குற மாதிரி எல்லா நிறுவனங்கள்லையும் தேங்காய் எண்ணெயை கொடுங்க மக்களுக்கு. நீங்கள் பாமாயிலை விட தேங்காய் எண்ணெய் சிறந்தது அப்படின்னு மக்களுக்கு தெரியும். அதை பயன்படுத்துங்க மக்கள். தேங்காய் எண்ணெயை எதுக்கு அரசாங்கம் வந்து கொடுக்காம பாமாயில் எதுக்கு ரேஷன் கடையில் கொடுக்குறீங்க? பாமாயில் வந்து ரேஷன் கடையில் கொடுக்காதீங்க, இறக்குமதி பண்ணாதீங்க அரசாங்கம். இந்த விவசாயிகள் நம்ம நாட்டில் உள்நாட்டில் உற்பத்தி பண்ணுற தேங்காய் எண்ணெயை நம்ம மக்களுக்கு கொடுங்க, உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செல்போனில் வர்ற ஆபாச படங்கள், திரைப்படத்தில் வர்ற ஆபாச படங்கள், சீரியலில் வர்ற கெட்ட கெட்ட கருத்துக்கள், இந்த கருத்துக்களை தாங்கிய காட்சிகளை குழந்தைகள், இளைஞர்கள், மாணவர்கள், பெரியோர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லாம் பார்த்து பார்த்து படிக்கிறது, பார்க்கறது, கேட்கறது எல்லாமே கெடுதலாக இருக்குது இந்த சமுதாயத்தில். நல்லதை பார்க்குற மாதிரி, நல்லதை கேட்குற மாதிரி, நல்லதை படிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை இந்த அரசாங்கம் உருவாக்கணும். இந்த கெட்டதை பார்க்கறது அப்படிங்கிறத விட கெட்டதை வெளியே வர்றதையவே அரசாங்கம் தடை செய்யணும். செல்போனில் வெளியே வர்ற ஆபாசமான கருத்துக்களை தடை செய்யுங்க, படங்களை, திரைப்படங்களில் ஆபாசங்களை குறைங்க, சீரியலில் மற்ற எது எதில் ஆபாசங்கள்னு புத்தகங்கள் வருதோ, திரைப்படங்களில் வருதோ, சீரியலில் வருதோ எல்லாத்தையும் இந்த அரசு தடை செய்யாமல் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது ஏன்னு நமக்கு புரியல. இந்த ஆன்லைன் சூதாட்டத்தினால பல இளைஞர்கள் வந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழக்கிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதை ஏன் அரசாங்கம் தடுக்க மாட்டேங்குது? நீ அரசாங்கம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்குது. ஆன்லைனில் சூதாட்டம் இருக்குது, ஆன்லைன் லாட்டரியும் வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. அரசாங்கம் பார்த்து பார்க்காம இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னு தெரியல. மக்களுக்கு விரோதமான ஆன்லைன் சூதாட்டத்தை, ஆன்லைன் லாட்டரியை இந்த அரசாங்கம் நிப்பாட்டியே ஆகணும். ஏன் பார்த்துக்கிட்டு இதை விட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியல. இதை வந்து தடை செய்யலைன்னா நாம் வந்து இந்த மக்களை திரட்டி பெரிய போராட்டம் நடத்தினாதான் இந்த அரசாங்கம் வந்து இதை செய்யும்னா நம்ம நடத்த தயாராக இருக்கிறோம். நம்ம கொங்கு வேங்கை அமைப்பு சார்பில் இந்த மக்களுக்கான சமயங்கள் இருக்குதுல்ல, இந்த சமயங்களை வந்து தமிழ் சமயங்கள் அறநிலைத்துறைன்னு ஒன்றை உருவாக்கணும் இந்த அரசாங்கம். இந்த தமிழ் சமயங்கள் அறநிலைத்துறையை உருவாக்கி தமிழ் சமயங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணி நம்ம கொங்கு பண்பாடு, தமிழ் பண்பாடு, இந்த சமயங்களுடைய ஆராய்ச்சிக்கு PhD பட்டம் கொடுக்கணும் அரசாங்கம் மாணவர்களுக்கு. இதை ஊக்குவிக்கணும்னு நம்மெல்லாம் வந்து இதை இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை அமுல்படுத்தினா கொங்கு பகுதியில் உடுமலைப்பேட்டை, கரூர் மாவட்டம், காங்கேயம், திருப்பூர் மாவட்டம், இந்த மாவட்டங்களில் வந்து தண்ணி பிரச்சனையே தீர்ந்து போயிடும், எந்த பஞ்சமும் வராது. இந்த ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை அமுல்படுத்த வேண்டிய பொறுப்பு மத்திய அரசு கிட்ட தான் இருக்குது. இதெல்லாம் வந்து அரசாங்கம், மத்திய அரசு எதையுமே செய்யாமல் பல ஆண்டுகளாக கிடப்பில் போட்டிருக்கிற திட்டங்களை செயல்படுத்தணும். அடுத்ததுங்க, பேங்குகளுக்கு போனோம்னா சலானை புள்ள பண்ண பார்த்தோம்னா ஹிந்தி இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, தமிழை காணா எங்கே தேடினாலும். நம்மளுக்கு தெரிஞ்ச மொழி என்ன மொழிங்க? தமிழ் மொழி தானே. ஹிந்தி தெரியுமா நம்ம மக்களுக்கு? இங்கிலீஷ் தெரியுமா? ஏன் தமிழ் எங்கே போச்சுங்க? தமிழை ஒழிக்கலான்னே முடிவு பண்ணிட்டீங்களா? தமிழில் கொண்டு வாங்க, தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை கொண்டு வாங்க. தமிழை அறிவியல் மொழியாக்குங்க, ஆட்சி மொழியாக்குங்க, அலுவல் மொழியாக்குங்க.
தேர்வு மொழியாக்குங்க, பயிற்று மொழியாக்குங்க. இந்த தமிழில் தானே நம்ம சிந்திக்கிறோம். சிந்திக்கிற மொழி தானேங்க சிந்தனை மொழி தான் தாய்மொழி. சிந்தனை மொழி தாய்மொழியே அத்து போச்சுன்னா எங்கேங்க நல்ல சிந்தனையும் நல்ல ஒழுக்கம் இந்த சமுதாயத்தில் இருக்குது? எங்கள் மக்களுக்கு எது புழக்கமான மொழியோ என்னமோ வடநாட்டில் இருக்கிற மாதிரியே இருக்குது. பேங்க்கு போனால் தமிழையவே காணா பேங்க்கில். எங்கள் மக்களுக்கான வங்கியா இல்லை வடநாட்டுக்காரனுக்கான வங்கியான்னு இது தெரியலிங்க. இந்த வந்து அரசாங்கம் வந்து தமிழில் கண்டிப்பாக வந்து சலானை பூரா தமிழ்லையும் வந்து வர்ற மாதிரி அச்சடித்து பேங்குகளை வைக்கணும் கண்டிப்பாக. அடுத்து பார்த்திங்கன்னா கொங்கு பகுதியில் இந்த தண்ணி பஞ்சம் போகணும்னா ஆறுகளில் நீர்நிலை குட்டையில் நிறையா தடுப்பணைகள் அமைங்க. ஆறுகளில் தோட்டந்தோறும் விவசாய நிலந்தோறும் நீர்நிலை குட்டைகள் அமைங்க. இது அரசாங்கம் அமைச்சு கொடுக்கணும். நீர்நிலை குட்டைகளுக்கு அந்தந்த தோட்டத்து விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்கணும் அரசாங்கம். ஆறுகளை இணைக்கணும். இங்கே அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நீங்கள் வந்து விரைவுபடுத்தினீங்கன்னா மக்களுக்கு, கொங்கு மக்களுக்கு, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பகுதி மக்களுக்கு நல்லது. இது ஏன் இன்னும் வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முடிக்காமல் வச்சுருக்காங்கன்னா அரசாங்கம் தெரியல. அது சீக்கிரம் அரசாங்கம் முடிக்கணும். இந்த மாதிரி பல கோரிக்கைகளை வச்சு இந்த கொங்கு நாட்டு மக்களுக்காக, நம்ம வந்து விவசாயிகளுக்காக, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்காக நம்ம kongu vengaikal அமைப்பு சார்பில் வர்ற ஜனவரி மாதங்க 3ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு கோயம்புத்தூரில் இருக்கிற சிவானந்தா காலனி வாட்டர் டேங்க் பகுதியில் ஒரு உண்ணாவிரதம், அடையாள உண்ணாவிரதமாக இந்த அரசாங்கத்துக்கு தெரிவிக்கும் வரையில் அடையாள உண்ணாவிரதம் இருக்கிறோம். அந்த உண்ணாவிரதத்தில் அனைத்து தரப்பு மக்களும் ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு கலந்த மாதிரி மாணவர்கள், இளைஞர்கள், அனைத்து விவசாயிகள், அனைத்து தரப்பு மக்களும் கலந்து இந்த நல்ல கோரிக்கைகளை, லட்சியமான கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி ஆதரவு கொடுத்தா மேலும் மேலும் இந்த மாதிரி கோரிக்கைகள் வலுப்பெற்று அரசாங்கம் செஞ்சதுன்னா இந்த மக்களுக்கு நன்மை கிடைக்கும். இது அரசியல் கிடையாதுங்க, எந்த அரசியல் சார்பும் கிடையாது, எந்த அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாகவும் கிடையாது. இந்த மக்களுக்கு கிடைக்கிறதுக்காக இந்த kongu vengaikal அமைப்பு அரசியல் சார்பற்று சுயநலம் இல்லாமல் நல்ல கோரிக்கைகளை வச்சு போராடுது. இந்த போராட்டத்தை நம்ம போராடுற இந்த போராட்டத்தை ஊக்குவிக்கும் வரையில் நிறைய பேர் கலந்துக்கிட்டீங்கன்னா தான் இந்த அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு உற்சாகம் வரும். அரசாங்கமும் அதை பார்த்துட்டு ஓ மக்கள் வந்து நிறைய கலந்துக்கிட்டு இந்த நல்ல கோரிக்கைகளை வச்சிருக்கிறாங்க, நம்ம நிறைவேற்றலாம்ங்கிற ஆர்வம் இந்த வர்ற பாராளுமன்ற தேர்தலில் முன்னிட்டு இந்த கோரிக்கையில் வச்சோம்னா அரசாங்கத்துக்கு வேண்டியது, அரசியல்வாதிகளுக்கு வேண்டியது ஓட்டு. நீங்கள் கூட்டத்தை காட்டினா மட்டும்தான் இந்த தேர்தலுக்கு முன்னாடி இதை ஒரு சில கொள்கையிலையாவது இந்த அரசாங்கங்கள் செய்யும்னு நாம் எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மூலை மூலைக்கு எங்கே பார்த்தாலும் சாராய கடைங்க. அது இல்லாமல் ஊர் ஊருக்கு பொட்டி கடையில் மாதிரி சில்லிங் சாராயங்கள்லாம் விற்கிறாங்க. நான் அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக பேசலை. இந்த சாராயத்தை குடிச்சு போட்டு அங்கங்கே இளைஞர்கள் விழுந்து கிடக்கிறாங்க. நிறைய வீட்டுகளில் இதனால் குடும்ப பிரச்சனைகள் நிறைய இருக்குதுங்க. இளைஞர்கள் வந்து ஆண்மை இழக்கக்கூடிய செயல் இந்த சாராயத்தினால் இருக்குது. உடம்பு கெடுதல் இருக்குதுங்க. ஏனுங்க இதுக்கு பதிலாக கல்லையும் தெளிவையும் திறந்து விட்டா தென்னை விவசாயிகளுக்கு நல்லது, தென்னை விவசாயிகளுக்கு லாபமாக இருக்குது, உடம்புக்கு நல்லதாக இருக்குது. இந்த சாராய கடையை மூடிட்டு இந்த விவசாயிகளுக்கு நல்லதாக இருக்கக்கூடிய, உடல் நலத்துக்கு நல்லதாக இளைஞர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த கல்லு கடையும் தெளிவு கடையும் கொஞ்சம் திறந்து விடுங்க இந்த அரசாங்கம். இது வந்து சமுதாயத்துக்கு செய்கிற, விவசாயிகளுக்கு செய்கிற ஒரு பெரிய நன்மை. இதை அரசாங்கம் செய்யும்னு எதிர்பார்க்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பூர் தொழில் வந்து இப்போ இருக்க இருக்க நசிஞ்சு போயிட்டே இருக்குதுங்க. அங்கே வேலை பார்க்குறவங்க பூரா வெளியூர்காரனாகவே வெளி மாநிலத்துக்காரங்களாகவே இருக்கிறாங்க. தமிழ் ஆளுகளை நம்ம ஆளுகளை பார்க்கவும் முடியல. நம்ம ஆளுங்க நடத்துகிற இந்த தொழிலையும் பார்த்தீங்கன்னா கடுமையான வரி விதிச்சதுனால நூற்பாலைகளுக்கு தொழிலே பின்தங்கி போச்சுங்க. இந்த திருப்பூரில் இருக்கிற தொழில் பங்களாதேசம் நோக்கி போகிற அளவுக்கு ஆகி போச்சுங்க. இந்த தொழிலுக்கான நூற்பாலைகளுக்கான வரிகளை, கடுமையான வரிகளை மத்திய அரசு தடை செய்ய, அதை வரியை தளர்த்தணும் அல்லது வரியை குறைக்கணும் அல்லது வரி இல்லாத திருப்பூரை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து கொங்கு வேங்கைகள் அமைப்பு சார்பில் கேட்டுக்கிறோம். மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த உண்ணாவிரத போராட்டத்தை வெற்றி பெற நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கொங்கு வேங்கைகள் அமைப்பு சார்பில் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.